ஆசிரியர் பணிக்கு படித்து கொண்டிருக்கிற, படித்து முடித்த, படிப்பை முடித்துவிட்டு தனியார் பள்ளிகளில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். வருகிற 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை குடியரசு தினத்தன்னைக்கு தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கான மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடக்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே நடக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் சேலம் பெரியார் யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பத்மவாணி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் நடக்குது. சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், திருவண்ணாமலை மற்றும் ஈரோடு மாவட்டங்களைச் சேர்ந்த தனியார் பள்ளிகளுக்கு அதிக அளவில் ஆசிரியர் தேவைப்படுறதால 70க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் பள்ளிகள் நேரடியாக கலந்துக்கிட்டு ஆசிரியர்களை தேர்வு செய்யிருக்காங்க. இதில் தனியார் பள்ளி ஆசிரியர்கள், அதாவது அனுபவம் உள்ளவங்க மற்றும் அனுபவம் இல்லாதவங்க அனைவரும் கலந்துக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு முகாம் தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் நடத்தப்படுது. இளங்கலை அல்லது முதுகலை படித்த மாணவர்கள் கலந்துக்கலாம். பிஎட்டு, எம்எட்டு, எம்ஃபில் படித்து முடித்த மாணவர்கள் கலந்துக்கலாம். பிஇ, எம்இ, பிடெக், எம்டெக் முடித்த மாணவர்களும் கலந்துக்கலாம். பிஇ, எம்இ, பிடெக், எம்டெக் இறுதியாண்டு படிக்கும் மாணவர்களும் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிஎட்டு, எம்எட்டு இறுதியாண்டு படிக்கும் மாணவர்களும் வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மதியம் 2 மணிக்குள்ளே நேர்முக தேர்வுக்கு வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வுக்கு வரும்போது உண்மை சான்றிதழ்கள் அல்லது நகல் சான்றிதழ்கள் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்களே ஏதாவது ஒரு டாபிக் தேர்ந்தெடுத்து படிச்சுட்டு டெமோ கிளாஸ் எடுக்க தயாராக வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்றும் விண்ணப்ப மற்றும் நுழைவு கட்டணமாக ரூபாய் 50 கொண்டு வர சொல்லியிருக்காங்க. Tamil, English, physics, chemistry, maths, computer science, commerce, economics, accountancy, business maths, computer application, biology, botany, zoology, history, PET, Hindi, yoga, music, karate, dance, art மற்றும் கிராஃப்ட்னு ஒரு 15,000 போஸ்டிங் வரை தேர்ந்தெடுக்க இருக்காங்க. தகுதியுள்ளவங்க அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் 8248470862 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.